பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்து நிறைய மூவியில் இருக்குது. மூங்கில் டிப்போ இருக்குது. அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன மூங்கில்லாம் இருக்குது அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இவ்வளோ பெரிய மூங்கில் டிப்போக்கு வந்து நம்ம தம்பி பாருங்க, சிலம்பு குச்சி வேணுமாமா அதை ரெடி வாங்கிட்டு இருக்காரு, அதை தேடிட்டு இருக்காரு. ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. மாரியம்மன் கோவில் ஃபங்க்ஷனாக இருக்கு, வெள்ளி திருப்பூர் மாரியம்மன் கோவில் function. Hello friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம நேட்டிவ் பிளேஸ்லேருந்து லீவ் ஆக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். நானு, நம்ம தம்பி, அப்பா எல்லாருமே வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துருந்தோமா. ஓகே, ஃபைனலி வந்து நம்ம நம்ம ஊருக்கு கிளம்புறதுக்கான டைம் வந்துருச்சு. ஆனால் நம்ம வந்தது வந்து பவானி அந்தியூர் ஈரோடு ரோடு வந்திருந்தாங்களா. இப்போ நம்ம போக போகிறது வந்து அந்தியூர் கோபி அந்த சீனிக்கான ரூட்டு. ரெண்டு பக்கமும் நெல் வயல், அதாவது அத்தானி சைடெலாம் ரெண்டு பக்கமும் நெல் வயல். அதில் சும்மா வண்டியில் நடுவில் போகிறோம், சும்மா வேற மாதிரி இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஊருக்கு கிளம்புறதுக்கு வண்டி எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஆனால் நம்ம தம்பி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்கள், கிரிக்கெட் விளையாண்டுருக்கான் பாருங்க. Travels it's me digitally beautiful Gobi Anthiyur journey, சும்மா சூப்பராக இருக்கும். அதுக்குள்ள நம்ம பிரதர் இருக்கார், ஹாய் சொல்லுங்கள். ஓகே, அப்படியே கிளம்பலாம், வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். சும்மா லொக்கேஷன் தாறுமாறாக இருக்கும். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். போதுண்டா வாடா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி வந்து நம்ம திருப்பூர்லேருந்து கிளம்பணுமோ அதே கிளைமேட்டை இப்போ நம்ம இங்கேருந்து போகும்போதும் இருக்குது. அதை விட இப்போ சூப்பரான கிளைமேட்டு பாருங்க. ஓகே, நம்ம தம்பிக்கு தான் வந்து நான் இங்கிருந்து நம்ம ஊருக்கு வரைக்கும் மனசே இல்லை, கடைசி வரைக்கும் வரவே மாட்டேங்கிறான். ஆனால் நாளைக்கு ஸ்கூலு காலேஜஸ் எல்லாம் இருக்கிறதுனால போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் இப்போ தான் ஒரு பத்து நாள் வந்து நம்ம தம்பி இங்கே சம்மர் வெக்கேஷனில் இருந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து மரவள்ளி கிழங்கு பாருங்க. இங்கெல்லாம் வந்து மரவள்ளி கிழங்கு தான் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்கமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து சிப்ஸ் போடுறதுக்கு, வேக வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்களேன், ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு தான். அங்கெல்லாம் பாருங்களேன் எக்கச்சக்கமாக போட்டிருக்காங்க. Super super super. அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு அந்தியூர் அந்தியூர் போகிறோம். அப்புறம் அத்தானி, கோபி. சூப்பரான ஜேர்னிங்க, பார்க்கறக்கே வேற மாதிரி இருக்குது. அந்த லொக்கேஷன்லாம் பாருங்களே. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க, எல்லாம் கரும்பு பார்த்தீங்கன்னா லோடு லோடாக டன் டன்னாக வந்து ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, எக்கச்சக்கமாக விளைஞ்சிருக்கு, அதை அப்படியே ஏற்றிட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்குது. இங்கே பாரு, அழகாக வந்து இந்த ஒரு காட்டுக்குள்ளே இந்த பெரிய மலைக்கு ஒரு நடுவில் ஒரு சின்ன முருகர் மலை. சூப்பராக இருக்குல்ல, முருகரோட மலையாமா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து தர்பூசணி. எல்லாமே தர்பூசணி வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒன்று ஒன்று மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா. தர்பூசணிலே அந்த ஹைப்ரிட் தர்பூசணி இருக்குல்ல, அந்த இது பச்சை கலர். நம்ம நார்மல் தர்பூசணியில் இது வேறு தர்பூசணி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே வந்து வர வழியில் வெள்ளி திருப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு கிராண்ட் பாருங்க, கிராண்ட் ஃபெஸ்டிவலுங்க. வேற மாதிரி ஏரியா ஃபங்க்ஷனு வேற மாதிரி இருக்குது. இவ்வளோ ஃபுல்லாக ட்ரம்ஸ் எல்லாம் அடித்து வைப் பண்ணிட்டு இருக்காங்க. மாரியம்மன் கோவில் ஃபங்க்ஷனாக இருக்கு. வெள்ளி திருப்பூர் மாரியம்மன் கோவில் ஃபங்க்ஷன். பாருங்க, திடீர்னு வெயில் பாருங்க, சூரியன் சும்மா சுல்லுன்னு அடிக்குது. தலைவர் அப்படியே மலையிலேருந்து மேகம் போட்டதுலேருந்து அப்படியே ஜம்முன்னு வெளியே எட்டி பார்க்குறாரு. தலைவர் தாங்க உண்மையா மாஸ். அப்பா இப்போ கிளைமேட்டை பாருங்க, சடன்லி சேஞ்சுடு. ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து அந்தியூர் ஏரி பாருங்க. இங்கே ஸ்டார்டிங் ஆகி அந்தியூர் பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குன்னு பாருங்க. அது வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி நின்றுருந்துச்சு ஒரு டைமில். இப்போ ஓரளவுக்கு தண்ணி கம்மியாக இருக்கிறனால நடுவில் மட்டும் தண்ணி இருக்குது. ஓகே, அந்தியூர் இப்போ நம்ம வந்து அந்தியூருக்கு வந்து ஒரு டூ கிலோமீட்டர் தான் இருக்குது இங்கேருந்து. நாங்கள் அந்தியூர் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஏரியோட ஃபுல் வியூ பாயிண்ட். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. ஏரி அப்படியே நிறைஞ்சு போனால் இங்கே தான் வரும். உள்ளே பாருங்களேன், போட்டிங்லாம் போயிட்டுருக்காங்க. வேற மாதிரி உள்ள போட்டிங். அப்பா வேற மாதிரிங்க. அங்கே பார்க்குற தண்ணி இல்லாத மாதிரி தெரிஞ்சு இங்கே எக்கச்சக்கமான தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ரீச்சு வந்து அந்தியூர். அந்தியூர் வந்துட்டோம். இதான் வந்து அ- அந்தியூரோட சென்ட்ரு, பஸ் ஸ்டாண்டு எல்லாமே லெஃப்ட் சைடில் இருக்குது. நேராக பார்த்தீங்கன்னா அந்தியூர் பத்திரகாளியம்மன் டெம்பிள் இருக்குது. இந்த சைடு போனீங்கன்னா பவானி, இந்த சைடு போனீங்கன்னா கோபி, அப்படி நம்ம திருப்பூர், சத்தியமங்கலம், அப்படியே மேட்டூர் இந்த சைடு. இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிறது வந்து இது வந்து பர்கூர் ரோடு. இந்த சைடு நம்ம அந்தியூரில் வந்து மூங்கில் ஃபேமஸ்ஸு. இந்த மூங்கில் கேட்டு, மூங்கில் குச்சி அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. பார்த்தீங்களா, என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும். இதான் வந்து அந்தியூர் பத்திரகாளியம்மன் டெம்பிள். நல்லா ஃபேமஸான கோயில். நல்லா ஃபேமஸாக இங்கே கொண்டம் திருவிழா தான் நடக்கும். அந்தியூரில் தான் வந்து குருநாதர் சாமி, குருநாதர் சாமி கோயில் இங்கே தான் இருக்கும். அது பயங்கரமான ஃபங்க்ஷன். ஏழு நாள் வந்து ஃபங்க்ஷன் நடக்கும். அது வந்து அந்தியூருக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? அது அடுத்த மாதம் வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே முடிஞ்சால் நம்ம வந்து வீடியோ கவர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா அந்தியூர். இந்த பக்கம் அந்தியூர் சந்தை. ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து அந்தியூர் சந்தை. பார்த்தீங்க, இதெல்லாம் அப்படியே ஒரு ஓவரால் ஆப்பக்கூடல் பதினோரு கிலோமீட்டர்னு போட்டு பார்த்தீங்களா. இதுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக போனால் குருநாத சா குருநாசாமி கோயில். இதில் தான் வந்து மாட்டு சந்தை, குதிரை சந்தை அதெல்லாம் வந்து ஏழு நாளைக்கு சும்மா பயங்கரமாக இருக்கும். ஃபங்க்ஷன்லேயே வந்து பயங்கரமாக இருக்கிறது ஓரளவுக்கு ஈரோட்டு மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா அந்தியூர் குருநாசாமி கோயில் தான்.
ஓகே, இப்போ அப்படியே நம்ம அத்தானியை நோக்கி நம்மளுடைய பயணம் போட்டோம். அப்படியே போகிற வழியில் ஏதோ இம்பார்ட்டண்டாக இருந்தால் அதே காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து மேலே உங்களுக்கு தெரியும் அந்தியூருடைய சிந்து சினிமாஸ் மல்டிப்ளெக்ஸ் சினிமாஸ். ஓகேங்களா? ஓகே, இனி ரூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வரும்போது வந்திருப்போம்ல பவானிலேருந்து மேட்டூர் ரோட்டில், அதே மாதிரி தான் ரெண்டு பக்கமும் வந்து சூப்பராக மரம், நடுவில் நம்ம அப்படியே உள்ளே போகும்போது சும்மா செம்மையாக இருக்கும். வாங்க அப்படியே டிஜிட்டலாக நம்ம கூட நம்ம பயணத்தில் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்தியூரில் பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன ஃபேமஸ் அப்படின்னா செங்கல் சோலை. நம்ம வீடு கட்டுறோம்ல, அதுக்கெல்லாம் செங்கல்லாம் வந்து அதிகமாக இங்கே வந்து அதாவது செய்வாங்க. செங்கல் சோலை எக்கச்சக்கமாக இருக்குது. நான் உங்களுக்கு போகும்போது வேறு ஏதாவது இருந்தால் காமிக்கிறேன். இங்கெல்லாம் பாருங்கள் செங்கல் சோலை, உள்ளெல்லாம் பாருங்களேன் எக்கச்சக்கமான செங்கல் சோலை இருக்குது. எல்லாமே செங்கல் சோலை தான். செங்கல் அப்படியே பண்ணி இது மாதிரி மூடி வச்சு அப்படியே கீழே அடுப்பை மாதிரி தீயை போட்டு விட்ருவாங்க, அப்படியே வந்து வெந்துடும். இந்த மாதிரி செங்கல் சோலையில் வந்து விறகு எரிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான விறகு பாருங்க போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் அந்தியூர் வந்தீங்கன்னா செங்கல் வேணால் வாங்கிக்கலாம் பல்காக. அது வந்து நல்லா ஒரிஜினலாக ஃபுல்லாக பாருங்க செம்மண் தான், செம்மண்ணில் செங்கல் சோலை சூப்பருங்க. போடு போடுங்க வேறு எல்லாமே பாருங்க செங்கல் சோலை. அது எல்லாமே வந்து மூடி வச்சிருக்காங்க, உள்ளே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும். பாருங்களேன் ரெண்டு பக்கமும் செங்கல் சோலை. பிரிக்ஸ் கம்பெனி தான். இதெல்லாம் பெரிய பெரிய இது, இதுலலாம் பத்தாயிரம் இருபதாயிரம் கல் எக்கச்சக்கமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே இங்கே ஒரு மூங்கில் மூங்கில் டிப்போ இருக்குது. அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன மூங்கில்லாம் இருக்குது அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே பாருங்க ஃபுல்லாக மூங்கில் தான். சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க மூங்கில் கூடை, மூங்கில் ஏணி பாருங்க. ஏணிலாம் பாருங்களேன் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மூங்கில் கட்டை தான். இங்கே பாருங்க மூங்கிலோட வேஸ்ட், இதெல்லாம் வந்து கூடை பின்னுவாங்கல்ல அந்த மாதிரி வேஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் பாருங்களேன் எக்கச்சக்கமான ஒரு மூங்கிலுங்க. சும்மா ஹைட்டுலாம் பாருங்களேன். இவ்வளோ பெரிய மூங்கில் டிப்போக்கு வந்து நம்ம தம்பி பாருங்க சிலம்பு குச்சி வேணுமாமா அதை ரெடி வாங்கிட்டு இருக்காரு, அதை தேடிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க இங்கே எக்கச்சக்கமான குச்சி இருக்குது. ஓகே, இதுலேருந்து ஏதோ ஒன்று எடு, இதில் ஓகேன்னு பாரு. சிலம்பு குச்சி இவ்வளோ பெரிய மூங்கில் டிப்போட வந்து சிலம்பு குச்சி தேடிட்டு இருக்காரு நம்ம தம்பி. ஓகே, ஆனால் மூங்கில்லாம் வேணால் சூப்பர் சூப்பராக இருக்கானா வேற மாதிரி. இங்கே பாருங்களேன் ஹைட்டை. இப்போ நான் இவ்வளோ தான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஹைட்டை பாருங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மூங்கில் இதெல்லாம் நம்ம அந்தியூரில் வந்து ஃபேமஸ்ஸு. அந்தியூர் ஆப் ஆப்பக்கூடல், அதாவது அத்தானி போகிற ரோட்டில் நம்ம கடை இருக்குது. இருங்க நான் கடை பேருன்னு பார்த்து சொல்கிறேன், நீங்கள் வந்தால் வாங்கிக்கோங்க.
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்தியூர் டு அத்தானியில் வந்து சிவானந்தம் ஏஜென்சி மூங்கில் டிப்போ. இந்த கடையில் வந்து எல்லாமே சூப்பராக மூங்கிலாக ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. பாருங்க, பழைய மேட்டூர், சின்னத்தம்பிப்பாளையம், அந்தியூர். ஓகேங்களா? வாங்கி எல்லாமே இருக்குது. ரேட்டு வந்து பட்ஜெட்டாக இருக்குது. நம்மளும் சிலம்பக்குச்சி வாங்கியாச்சு, வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ அத்தானி வந்துட்டோம். ஸ்ட்ரெயிட்டாக போனால் சத்தியமங்கலம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். லெஃப்ட்டு லெஃப்ட்டு போனோம்னா கோபி பதிமூணு கிலோமீட்டர். ஓகே, அப்படியே நம்ம லெஃப்ட்டு போயிடலாம். இங்கே அத்தானி வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். அது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அத்தானியில் நல்லா பிஸியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து அத்தானி மாரியம்மன், பெரிய மாரியம்மன் கோவில். பாருங்கள், அத்தானி பெரிய மாரியம்மன் கோவில். சூப்பரான ஏரியா, செம்மையாக இருக்குது. இனிமேல் தான் ரூட்டு பார்த்தீங்கன்னா செம சீனிக்காக மாறும். ஏன்னா வந்து ரெண்டு பக்கமும் நெல் வயல், அந்த நெல் வயலுக்குள்ளே நம்ம வண்டி போகும். செம சீனிக்கான ரூட்டு. நம்ம இந்த தஞ்சாவூரில் போகும்போது வரும்ல, ரெண்டு பக்கம் நெல் வயல் நடுவில் போகிறது, அதே மாதிரி சீனிக்கான ரூட்டு கோபி, அத்தானி டு கோபி போகிற ரோடு. இருங்க, அதுக்குள்ள அத்தானி ஆறு வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அத்தானி ஆற்றுல பாருங்க, தண்ணி சூப்பராக போயிட்டு இருக்கு. கரு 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 கருன்னு நல்லா ஸ்பீடாக டேரெக்டாக அந்த சத்தியமங்கலம் அந்த பர்கூர் மலை, அந்த பர்கூர் மலையிலேருந்து தண்ணி டேரெக்டாக அப்படியே போகுது. அதனால் செம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் குளிச்சா. அது மார்னிங்லாம் குளிச்சா நல்லா ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே அப்போ சூப்பராக போயிட்டுருக்கோம் அத்தானி பிரிட்ஜு மேலே. ஓகேங்க, இன்னி வந்து சூப்பரான ரூட் இன்னி தான் ஆரம்பிக்க போது. வாங்க பார்க்கலாம். அப்படியே பார்க்கறக்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் நீ ஃப்ரேமு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஃபுல்லாக பச்சை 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 பச்சையாக தான் இருக்குது. அதில் பாருங்கள், பாய்ஸ் எல்லாம் அப்படியே கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க பாருங்கள். ஏரியா பாய்ஸ்லாம். நம்மளுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு கிரவுண்டு கிடைச்சா செம்மையாக இருக்கும். ஆஹா, ஸ்மெல்லு பாருங்கள், அதை விட சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து நெல் அரிசி, நம்ம சாப்பிட்றோம்ல அரிசி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நெல்லுலேருந்து தான் வரும். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது அப்படியே. ஆஹா, உங்களுக்கு ஃப்ரேமில் தெரியுது எல்லாமே உண்மை, அந்த அளவுக்கு இருக்குது. இப்படியே ஒரு டூ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இதே மாதிரி தான் இருக்கும். இதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய மூவியில் பார்த்துருப்போம். நம்ம தமிழ் மூவிஸ்லேயே எக்கச்சக்கமான மூவிஸில் பார்த்துருப்போம். இது ஒரு மூவி ஸ்பாட்ஸு.
அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்து நிறைய மூவியில் இருக்குது. பாருங்கள், இந்த வாய்க்கால் இந்த வாய்க்கால் வந்து நம்ம ஏதோ ஒரு மூவியில் பார்த்துருப்போம். அந்த வடிவேல் சாரோட காமெடியே பச்சைக்கிளி அந்த காமெடி இருக்குல்ல, அந்த காமெடி வந்து இந்த வாய்க்காலில் தான் வந்து இந்த ஆனால் இந்த லொக்கேஷனில் இந்த வாய்க்காலில் தான் எடுத்திருக்காங்க. நிறைய மூவியில் இந்த ஸ்பாட்டை நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் ஏதோ மூவி உங்களுக்கு இந்த தெரிஞ்சு இந்த லொக்கேஷனில் எடுத்திருந்தாங்கன்னா கீழே கரெக்டாக கமெண்ட் பண்ணிடுங்க. என்னென்ன மூவிஸ் எல்லாம் இந்த கோபி சைடில் வந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்த ஒரு டூ கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே வளைஞ்சு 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 நம்ம அந்த மலைக்கிட்ட இருந்தோம். இப்போ அப்படியே வளைஞ்சு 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 இப்போ இப்படி வந்துட்டோம் பார்த்தீங்களா? வா, சூப்பர் சூப்பர். இப்போ இது என்னது ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி இந்த இந்த லொக்கேஷன்லேயே ஒரு மூவிஸ் எடுத்திருக்காங்களாமா. அது என்ன மூவின்லாம் தெரில, ஆனால் பட் இந்த ஸ்பாட்ல எக்கச்சக்கமான மூவிஸ் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க, இங்கிருந்து வந்து நைன் கிலோமீட்டர் கோபி. நம்ம இப்போ கோபி தான் போகிறோம். நைன் கிலோமீட்டர். அப்படியே இந்த சைடு போனால் ஆப் ஆப்பக்கூடல் ஆப்பக்கூடல் அப்படிங்கிற ஊர் அந்த மாதிரிலாம் வந்து இதில் போய்க்கலாம். ஓகே, இதோட வந்து அந்த பசுமையான ஸ்டெச்சு முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? நம்ம உள்ளே அங்கேருந்து மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அப்படியே சூப்பராக வந்து நம்ம பியூட்டிஃபுல்லாக நம்ம ஜேர்னி இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பாரியூர் காளியம்மன் கோயில். பாருங்கள், கோபுரம் உள்ளே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க, நான் உங்களுக்கு கூட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் கூட போய் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதான் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? கோபுரம் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஓரளவுக்கு பெரிய கோபுரம், பெரிய கோயில். நல்லா பாரியூரில் காளியம்மன் கோயில் நல்லா ஃபேமஸான கோயில். உள்ள கொண்ட திருவிழா அதெல்லாமே நல்லா நடக்கும், நல்லா ஃபேமஸாக இருக்கும். நான் ஒரு டைம் வந்திருக்கேன். எக்கச்சக்கமாக ரோடெல்லாம் கடை போட்டு சூப்பராக இருக்கும்.
அங்கே இங்கே ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. பெருமாள் கோயில், கருப்பராயன் கோவில். சூப்பர் சூப்பர். இப்போ நம்ம வந்து ஃபைனலி வந்து கோபிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஓகேங்களா? இன்னும் ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ரீச்டு பசுமை நகர் கோபிங்க. கோபிக்கு வந்தாச்சு. இதான் பாருங்க கோபி, ஈரோடு மாவட்டம் கோபி. சூப்பராக இருக்குங்க. இங்க பாருங்க, இதான் கோபி பஸ் ஸ்டாண்டு.
இதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா கொடிவேரி, சத்தியமங்கலம், அப்படியே வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா ஒரு டுவெண்ட்டிலாம் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வரும். அது அப்ராக்சிமேட்டாக தெரியல, ஓகேங்களா? அப்படியே நம்ம இப்போ டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லி லெஃப்ட் எடுத்து நம்ம நம்ம திருப்பூரை நோக்கி நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிளைமேட்டை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நம்ம திருப்பூர் சைடு அந்த பெருமாநல்லூர் அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்ய மாட்டிருக்கு. ஓகே, நம்ம போகிறதுக்குள்ளே மழை நின்றுச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் கிளைமேட் அல்டிமேட்டுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் மேகமூட்டங்களோட. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். குன்னத்தூர் குன்னத்தூர் வந்துட்டோம். ஓகே, குன்னத்தூர்னா வந்து ஆட்டுக்கு ஆட்டு சந்தை ஃபேமஸான குன்னத்தூர். திங்கக்கிழமைனா ஆடு சந்தை வந்து இங்கே ஃபேமஸ். நல்லா ஆடு வந்து நீங்கள் கிடாயெல்லாம் வாங்குற மாதிரி இருந்தால் குன்னத்தூரில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். குன்னத்தூர்லேருந்து பார்க்குறீங்களா? ஹாய் ஹாய், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதான் குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டு. இப்போ அப்படியே நம்ம ரைட் சைடு போனால் பெருமாநல்லூர், நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் ஊத்துக்குளி, அப்படியே நம்ம திருப்பூர் நம்ம போய்க்கலாம். இதில் போனீங்கனாலும் பெருமாநல்லூர் வழியாக போய் நம்ம திருப்பூர் போய்க்கலாம். நியூ பஸ் ஸ்டாண்டு போகிற வழி. குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஏதோ பெரிய கோவில் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. Okay, super super. Friends, finally reached Tiruppur மாவட்டம் செங்கப்பள்ளி. செங்கப்பள்ளி வந்துட்டோம். மேலே பைபாஸு. நம்ம இந்த பைபாஸில் தான் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம ஈரோடு போகும்போது போனோம். இங்கேருந்து Erode thirty eight kilometre, Palani ninety six, Avinashi பத்தொம்போது கிலோமீட்டர். செங்கப்பள்ளியில் பாருங்கள், ஃப்ரூட் ஷாப்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்குங்க. சூப்பர் சூப்பராக பாருங்க. இங்கேயும் வந்து பலாப்பழம், அன்னாச்சி பழம், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பழங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் ஃப்ரூட் ஷாப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பாலமரத்து கருப்பராயன் கோவில். இது வந்து செங்கப்பள்ளி கோயிலில் இருக்கிற மெயின் அது பா பாலமரத்து கருப்பராயன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி தாராபுரம் போகிற வழியில் பா பாத கருப்பராயன் கோயில் அப்படி இருக்கு இருக்கு இல்லைங்க, வண்டியெல்லாம் வந்து நிறுத்தி சாமி கும்பிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நம்ம ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது இந்த பாலமரத்து கருப்பராயன் கோயிலில் தான் நின்று சாமி கும்பிட்டு போனோம். இந்த வழி போகும்போது நீங்கள் நின்று அப்படியே சாமி கும்பிட்டு போயிருங்க பாலமரத்து கருப்பராயன் கோயிலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம ரைட் சைடு திருப்பினோம்னா நம்ம கதித்தமலை முருகர் பாருங்கள். ஊத்துக்குளி கதித்தமலை முருகர் சும்மா வேற மாதிரி இருக்குது.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குகன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கைத்தமலை முருகர் வேறு லெவலில் இருக்கார். பாருங்கள், லைட்டிங் வேறு கம்மியாயிருச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப்டர் ஒரு டூ ஹவர் நான் ஸ்டாப் ஜேர்னிக்கு அப்புறம் நம்ம ஒரு பேக்கரியில் நிறுத்தியிருக்கோம். பக்கத்தில் வந்தனம் பேக்கரி, ஒரு இங்கே ஒரு பேக்கரி இருக்குது. ஓகேங்களா, வாங்க ஊத்துக்குளியில் தான் நிறுத்தியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வந்து டிக்ஸி கம்பெனிக்கு ஆப்போசிட் வந்தனம் பேக்கரிக்கு நம்ம போகலாம். நம்ம தம்பி இன்றைக்கி அங்கே போகலான் இருக்காரு. நம்ம ஏற்கனவே அங்கே சாப்பிட்டோம், ஒரு நாள் இங்கே சாப்பிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நானும் நம்ம தம்பி அப்பா எல்லாம் வந்து வந்தனம் பேக்கரியில் வந்து டீ சாப்பிட்டாச்சு. லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம அப்படியே டிக்ஸி கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் இருக்கோம். ஓகே, இனி அப்படியே நம்ம நம்ம வீட்டுக்கு கிளம்புறது தான். அடுத்து நெக்ஸ்ட் எங்கேயோ ஷாப்பிங்லாம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து உள்ளே வந்து உள்ள தென்னை மரம் தோப்பு, அங்கே வந்து நம்ம ஃப்ரெண்டு வீடு இருக்குது. சுகாஸ் அப்படிங்கிறவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், நம்ம ஸ்கூல் மேட் உள்ளே இருக்கார். ஒரு நாளைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா, கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு அங்கே போய் அவங்களோட நல்லா ஜாலியாக ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு, கிணறு, அந்த மாதிரி ஒரு சூப்பர் லொக்கேஷன், நல்லா ச சமையல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு, விளாக் பண்ணுறதுக்குலாம் சூப்பரான இடம் உள்ளே இருக்குது. நான் உங்களுக்கு இருட்டில் எப்படின்னு தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. பாருங்கள், உள்ள தென்னந்தோப்பு, அப்படியே தென்னந்தோப்பு நடுவில் வீடு, பக்கத்துலேயே வந்து அப்படியே ஆறு மாதிரி இந்த அதாவது கிணறு எல்லாமே சூப்பராக லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு நம்ம அங்கே விளாக் எடுத்துடலாம். ஓகே, அப்படியே நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. செம்ம, ஆனால் டீ செமையாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு அதை அதிகமாக நான் விளாக் பண்ண முடியல. நம்ம டீ நம்ம தம்பி டீ குடிச்சிட்டு போகிறோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க டீ. சும்மா ஒரு லாங் டிரைவ் பண்ணதுக்கு டீ எப்படி இருந்துச்சு?
வெடப்பா இருந்துச்சு.
செம்ம. இது என்னடா வெடாப்பு? ஓகே, செமையாக இருந்துச்சு. செம்ம டீ, லைட்டிங் செம்மையாக இருக்குது. Friends, finally reached at our home. ஓகேங்களா, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. சும்மா ஒரு த்ரீ ஹவர்ஸ் நான் ஸ்டாப் அப்படியே ஒரு டீ குடிக்க மட்டும்தான் நிறுத்துறோம். அப்போ அந்த மூங்கில் கடையில் நிறுத்தியிருப்போம். மற்றபடி பார்த்தீங்களா இந்த விளாக் எப்படி இருந்துச்சு? ஒரு ட்ராவல் விளாகு நம்ம ஒரு ப்ராப்பராக ஓரளவுக்கு பண்ணியிருப்போம். ஓகேங்களா, நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க. நல்லா அந்த போன வீடியோ நம்ம ஊருக்கு போகும்போது வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க. கோவில் வீடியோ எல்லாத்துக்குமே சப்போர்ட் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்கப்பா. ஓகேங்களா, அந்த பியூட்டி இன்னுமே வந்தீங்கன்னா அந்த நம்ம நம்ம வந்தோம்ல அந்த பயணம், அந்த கோபி டு அத்- அத்தானி டு கோபி ஸ்ட்ரெச் வந்து உண்மையாகவே இப்போ நினச்சா கூட சும்மா வேற மாதிரி இருந்துச்சுங்க, அப்படி இருந்துச்சு. அந்த நெல்லோடைய ஸ்மெல்லு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய். நாளைக்கு ஒரு சூப்பர் சூப்பரான வீடியோ நம்ம போடுறோம். கண்டினியூ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுறது எல்லா வீடியோ ஃப்ரண்டில் வந்து நிற்கும், நீங்கள் வாட்ச் பண்ண முடியும். ஓகேவா? பாய்.